வணக்கம் மக்களே. குறிப்பு, நான் பிஜேபி கிடையாது. ஒரு தமிழ்நாட்டோட குடிமகனா நான் இந்த கேள்வியை ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்கள்ட்ட கேட்கிறேன். முதலமைச்சர் அவர்களே, ஓடும் பஸ்ல பேருந்தோட படிக்கட்டு உடைஞ்சு விழுந்துன்னு எல்லா செய்தி சேனல்களையும் சொன்னாங்க. அது உங்க காதுல கேட்கலையா? பள்ளிக்கூடத்துல மேற்கூரை இடிஞ்சு விழுந்து சில மாணவிகள் காயம் அடைஞ்சிருக்காங்களே, அது உங்க காதுல கேட்கலையா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நெல்மணிகள்லாம் செத்து போய் விவசாயிங்க அழுதாங்களே, அந்த அழுகுரல் உங்க காதுல கேட்கல? நீங்க படத்துக்கு ரிவ்யூ பண்ண போயிட்டீங்க. இதெல்லாம் உங்க காதுகள்ல ஏன் கேட்கல? நாங்க பொதுமக்களாகிய நாங்க உங்களை பார்த்து கேள்வி கேட்கிறோம். இதற்கு பதில் சொல்ல முடியுமா? இன்னைக்கு மட்டுமே எத்தனையோ பெண்கள் கற்பழிக்கப்பட்டிருக்காங்க, காதலிக்கின்றதுக்காக குத்தி கொல்லப்படுகிறார்கள், போதை பழக்கம் அதிகமா இருக்கு. இதெல்லாம் உங்க அரசாங்கம் கட்டுப்படுத்தல, எங்க போச்சு உங்க இரும்பு கரங்கள் அப்படின்னு நாங்க உங்களை கேள்வி கேட்கிறோம். இதுக்கு உங்களால பதில் சொல்ல முடியுமா? கடந்த சில நாட்களாகவே தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்திட்டு வராங்க. அவங்களோட குரல் உங்க காதுல கேட்கல முதலமைச்சர் அவர்களே. இப்படியே நீங்க காது கேட்காமலே இருங்க. 2026 மக்களாகிய நாங்கள் உங்களுக்கு தீர்ப்பு தரோம்.